பிரச்சாரத்தை தொடங்கிவிட்டோம். அந்த காலத்திலே இந்த பிரச்சாரத்தை தொடங்குவதற்கு அல்லாஹ் எனக்கு காட்டிய ஒரு முக்கியமான அடையாளம் என்ன தெரியுமா? கொழும்பு முகத்துவாரம் ஜும்மா பள்ளிவாசல்லே, ஹம்சா பள்ளிவாசல்லே நான் ஹத்தீபாக இருந்தேன். அப்படி இருக்கின்ற காலத்திலே நான் அந்த பதவிக்கு சேர்ந்து சுமார் ஒரு 3 அல்லது 4 மாதம் இருக்கும். அந்த நேரத்திலே ஹசன் ஹுசைன் மௌலிது ஓதுவதற்காக ஒரு வீட்டுக்கு எனக்கு அழைப்பு வந்தது. அந்த வீட்டுக்கு போய் நான் மௌலிது ஓதச் சென்ற நேரத்திலே மௌலிது ஓதி முடித்ததற்கு பின்னால எனக்கு ஒரு சைக்ளோஸ்டைப் பண்ணப்பட்ட ஒரு பேப்பர் கொண்டு வந்து தரப்பட்டது. அதிலே ஒரு துஆ இருக்கின்றது. அந்த துஆவை இறுதியாக ஓத வேண்டும். அந்த துஆவிலே இறுதியாக வருகின்ற வாசகம் என்ன தெரியுமா? அல்லாஹும்ம முனஸ்ஸில தௌராத் யௌம ஆஷூரா, அல்லாஹும்ம முனஸ்ஸில இன்ஜீல் யௌம ஆஷூரா, அல்லாஹும்ம முனஸ்ஸில ஜபூர் யௌம ஆஷூரா, அல்லாஹும்ம முனஸ்ஸில் ஃபுர்கான் யௌம ஆஷூரா. தௌராத்துடைய ஆஷூராவுடைய நாளையிலே தௌராத்தை இறக்கி வைத்த நாயனே, ஆஷூராவுடைய நாளையிலே ஜபூரை இறக்கி வைத்த நாயனே, ஆஷூராவுடைய நாளிலே இஞ்சிலை இறக்கி வைத்த நாயனே, ஆஷூராவுடைய நாளில் அல் குர்ஆனை இறக்கி வைத்த நாயனே என்று இருக்குது. இப்ப எனக்கு பிரச்சனை என்ன தெரியுமா? தௌராத்து, ஜபூரு, இஞ்சில் இந்த மூணையும் எப்பொழுது இறக்கப்பட்டது என்று குர்ஆனில் சொல்லப்படவில்லை. அந்த நாள் எதுவென்று சொல்லப்படவில்லை. அதனால் அது எந்த நாள் என்று சொன்னால் எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனா ஆஷூராவுடைய நாளையிலே அல் குர்ஆனை இறக்கிய நாயனே என்று இருந்தவுடனே என் உடம்பெல்லாம் நடுங்க ஆரம்பித்தது. காரணம் என்ன? அல்லாஹு தாலா ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆனு ஹுதல் லின்னாசி வபையினாத்தின் மினல் ஹுதா வல் ஃபுர்கான். அல்லாஹ் சொல்றான், அல் குர்ஆன் 2வது அத்தியாயத்தின் 185ஆம் வசனம். அல்லாஹ் சொல்றான், ரமலானிலே தான் இந்த அல் குர்ஆன் இறக்கப்பட்டது என்று சொல்கிறான். இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர், லைலத்துல் கத்ருடைய நாளையிலே தான் இந்த குர்ஆன் இறக்கப்பட்டது என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறான். அப்படி சொல்லும்போது இந்த துஆவை யார் இயற்றினார்? இந்த துஆவை இயற்றியவர் ஆஷூராவுடைய நாளையிலே அல் குர்ஆன் இறக்கப்பட்டதாக எழுதியிருக்கின்றார். இது ஒரு அபாண்டம், இது குர்ஆனுக்கு எதிராக எழுதப்பட்ட ஒரு அபாண்டம் என்ற ஒரு பயம் எனக்கு வந்தது. அந்த பயம் வந்த பின்னால எனக்கு ஒழுங்காக சாப்பிடவும் முடியவில்லை. அவசர அவசரமாக நான் பள்ளிவாசலுக்கு போய் சேர்ந்ததுக்கு பின்னால அன்று மாலையிலே அசர் தொழுது விட்டு இந்த 8 மௌலுதுடைய கிதாபுகள் இருக்கின்றன. அந்த கிதாபிலே முதன் முதலாக ஹசன் ஹுசைன் மௌலிதை நான் ஆய்வு செய்ய தொடங்கினேன். சகோதரர்களே, எனக்கு அரபு மொழி தெரியும், அரபியிலே எழுதப்பட்டால் அதனுடைய அர்த்தம் என்னவென்று புரியும். ஆனால் அன்று வரையும் கண்ணிருந்தும் குருடனாக நான் இருந்திருக்கிறேன். காரணம் என்ன? அந்த அதே கிதாபை அன்று பகல் அங்கே போய் ஓதிவிட்டு வந்தேன். ஓதுகின்ற நேரத்திலே ஹிகாயத்திலே என்ன இருக்கின்றது என்ற உணர்வோடு நான் ஓதவில்லை. சடங்குக்காக, சம்பிரதாயத்துக்காக, பழக்க வழக்கத்துக்காகத்தான் அன்று ஓதினேன். ஆனா இதை ஆய்வு செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு படிக்க ஆரம்பித்தேனா, ஒவ்வொரு ஹிகாயத்தும் கட்டுக்கதையாக, இட்டுக்கட்டப்பட்ட கதையாக, குர்ஆனுக்கு எதிரான கதையாக இருக்கின்ற கதைகளை நாம் கண்டோம். அதிலே வருகின்ற ஒரு ஹிகாயத்தை பாருங்கள். ஒரு ஹிகாயத் எப்படி என்று சொன்னா, ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானலோகத்திலிருந்து ஒரு அப்பல கையில் எடுத்துக்கொண்டு இறங்குறாங்க ரசூலுல்லாவுடைய வீட்டுக்கு. அங்க ரசூலுல்லாவுடைய வீட்டுல ஹசன் ஹுசைன் ரெண்டு பேரும் விளையாடி கொண்டிருக்கிறாங்க. அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து அந்த அப்பலை ரெண்டு பேருக்கு முன்னால வச்சுட்டு சொல்றாங்க, நீங்க ரெண்டு பேரும் இப்பொழுது மல்யுத்தம் பண்ணணும், ரெஸ்லிங் மல்யுத்தம் பண்ணணும். அந்த மல்யுத்தத்துல வெத்துகின்றவருக்கு இந்த அப்பல் எங்கிருந்து கொண்டு வரப்பட்டது? சுவர்க்கத்திலிருந்து. சுவர்க்கத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட இந்த அப்பல் வெத்துகின்றவருக்கு உண்டு. இரண்டு பேரும் விளையாடினார்களா? யாரும் தோக்கவில்லை. மேட்ச் ட்ரோவாக போகுது. இப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பெரிய பிரச்சனையா போச்சு. ஆஹா, யாருமே வெத்தலையே, இப்ப என்ன பண்றது? அறிவு ரீதியாக பார்த்தாலும் சரியாக ரெண்டுக்கு வெட்டி ஆளுக்கு பாதியா கொடுத்த போதும் தானே. என்ன செஞ்சாராம்? அந்த அப்பல் அப்படியே வச்சுட்டு மறுபடியும் போனானா சுவர்க்கத்துக்கு. சுவர்க்கத்துக்கு போய் இன்னும் ஒரு அப்பல் கொண்டு வந்து ஆளுக்கு ஒரு அப்பல் கொடுத்தார். எங்க? ஹசன் ஹுசைன் மௌலிதில் இருக்குது. இதை ஓதுறோம் கேளு பாருங்க. இந்த ஹசன் ஹுசைன் மௌலூத் ஓதுற மௌலைமார்கள் இருக்காங்களே, அந்த மௌலைமார்ட்ட போய் கேளுங்க, இப்படி ஒன்று இருக்காண்டு வாசி பார்த்து சொல்லுங்கன்னு சொல்லுங்க. அப்போ எந்த அளவுக்கு, அதாவது சுவர்க்கம் என்று சொன்னா இந்த அதாவது காகல்ஸ் மார்க்கெட்டுக்கு போயிட்டு வர மாதிரி நினைச்சு கொண்டிருக்கிறாங்க, இந்த கீல்ஸ் மார்க்கெட்டுக்கு போற மாதிரி நினைச்சு கொண்டிருக்கிறாங்க. அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், அதாவது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நினைத்தபடி வான்லோகத்திலிருந்து பூமிக்கு வர முடியாது. அப்படி வர வேண்டும் என்றால் அல்லாஹ் தான் அனுப்பணும். அப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர் நினைச்சு அந்த அப்பளம் எடுத்துட்டு வந்த மாதிரி காட்டுறாங்க. அதுவும் அவர் நினைச்சு திரும்ப போய் சுவர்க்கத்துக்கு போய் இன்னொரு அப்பல் கொண்டு வந்ததாக காட்டுறாங்க. இது மட்டுமா? அடுத்து கொண்டு பாருங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைத்ததுக்கு பின்னால ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை சுவர்க்கத்தை சுத்தி காட்ட கூட்டி கொண்டு போக சொல்லி அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சொல்றான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கூட்டிட்டு போறாங்க. அப்படி கூட்டிட்டு போகும்போது ஒரு இடத்துல தங்கத்தினால் செய்யப்பட்ட ஒரு அழகான கட்டில் இருக்குது. அந்த கட்டில்ல ஒரு அழகான குமரு புள்ள உட்கார்ந்து கொண்டிருக்குது. அந்த குமரு புள்ளையோட அழகை கண்டோடனே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட மனைவி ஹவ்வாவை மறந்துடுற அளவுக்கு அந்த புள்ளையோட பார்த்து சொக்கி போயிட்டாங்க. அப்போ ஒரு நபிக்கு சொல்லக்கூடிய வார்த்தையை பாருங்க. ஒரு பொம்பளைய பார்த்து அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இந்த அளவுக்கு நடந்து கொண்டாங்கன்னு சொல்றாங்க. அதாவது அஜபத்துஹு ஹத்தா நசிய ஹவ்வா, ஹவ்வா மறந்துருகின்ற அளவுக்கு அந்த காட்சி அவரை ஆச்சரியப்படுத்தியது. அதுக்கு பின்னால கேட்கார், மன் ஹாதிஹி யா ஜிப்ரீல், ஜிப்ரீலே இது யார்? அந்த ஆதம் அந்த பெண்ணுடைய தலையில் ஒரு கிரீடம், கழுத்தில் ஒரு சவடி, ரெண்டு காதில ரெண்டு தோடு. இந்த காட்சியை பார்த்து விட்டு மன் ஹாதி யா ஜிப்ரீல், மன்ஹா யா ஜிப்ரீல், இது யார்? அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, உம்முடைய வழித்தோன்றலில் வரக்கூடிய நபிமார்களில் கடைசியாக வருகின்ற நபி ஒருவர் இருக்கிறார், முஹம்மத். அவருடைய மகள் பாத்திமா, அந்த பாத்திமா தான் இது. இந்த பாத்திமாவுடைய தலையில் இருக்கின்ற கிரீடம் இருக்கின்றது, இதுதான் முகம்மது. கழுத்தில் இருக்கின்ற சவடி அதுதான் அலி. ரெண்டு காதில் இருக்கிற தோடு இதுதான் ஹசனும் ஹுசைனும். இஹ்ஃபல் ஹாதிஹில் அஸ்மா ஃபஇன்னக சதஹ்தாஜு பிஹா. இந்த பேர்களை நீ பாடமாயிக்கோ, மனசுல வச்சுக்கோ, மறந்துடாத. ஏன் ஒரு காலத்தில் இது உமக்கு தேவைப்படும் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ரசூலுல்லாஹ் பார்த்து சொன்னாங்களாம். சகோதரர்களே, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பிழை செஞ்சிட்டாங்க. பிழை செஞ்சு அல்லாஹ்விட்ட மன்னிப்பு கேட்குறாங்க, அல்லாஹ் மன்னிக்கல. கடைசியா என்ன செய்யறாங்க, அவங்களுக்கு நினைவு வருது, ஜிப்ரீல் சொன்னாரே இந்த பேர்களை மனசுல வச்சுக்கோ, மறந்துடாதே, உமக்கு ஒரு காலத்துல தேவைப்படும்னு சொன்னாரே. இப்ப கேட்கிற அல்லாவே, இந்த முகம்மதுடைய பொருட்டால், அலியுடைய பொருட்டால், ஃபாத்திமாவுடைய பொருட்டால், ஹசன் ஹுசைனுடைய பொருட்டால் எங்களை என்னை மன்னித்து விடு என்று சொன்னா அல்லாஹ் உடனே மன்னிச்சிட்டானா. இப்ப நான் பார்க்கிற சுபஹான மௌலுதுக்கும் ஹசன் ஹுசைன் மௌலுதுக்கும் இடையில சண்டை. என்னது? சுபஹான மௌலுதுல வருகுது ரசூலுல்லாஹ்வுடைய பொருட்டை கொண்டு மட்டும்தான் கேட்டுன்னு வருகுது. ஆனா ஹசன் ஹுசைன் மௌலுதுல இந்த 5 பேரோட பேரை கேட்டுன்னு வருகுது. இப்படியான மௌலிதுகளை பார்த்து தேடிக்கொண்டு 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 போனா மௌலிதுகள்ல பச்சை கட்டுக்கதைகள், குப்பைகள், கூலங்கள், சிறுக்குகள் எல்லாமே மெலிஞ்சு போயிருக்குது. அன்றைய நிகழ்ச்சி தான் எனக்கு இந்த தௌஹீதுடைய சிந்தனை ஏற்படுத்தியது. அதாவது ஆஷூராவுடைய நாளில் அல் குர்ஆனை இறக்கி வைத்த நாயனை என்ற அந்த துஆவை ஓதினேன் பாருங்கள். இது 1974ஆம் ஆண்டு. அந்த நேரத்தில் தான் இந்த சிந்தனை வந்து அதற்கு பின்னால இந்த மௌலிதுகள் எல்லாவற்றிலும் இருந்து என்னென்ன சிறுக்குகள் இருக்கின்றனவோ அந்த சிறுக்குகளெல்லாம் தொகுத்தெடுத்து அதுக்கு எதிராக பிரச்சாரம் செய்ய ஆரம்பித்த அந்த நிகழ்ச்சி அதற்கு பின்னால் நான் நடந்தது. சகோதரர்களே, இப்படி ஆரம்ப காலத்தில் இந்த மக்கள் எல்லாம் இந்த ஷிர்கிலே ஊறி போயிருந்தார்கள். இந்த மௌலிதுகளை குர்ஆனை மதிப்பதை விடவும் மதித்தார்கள். அதாவது இந்த இடத்திலேயாவது குர்ஆனை ஓதிக்கொண்டிருக்கின்ற போது குர்ஆனை எழும்பி நின்று யாராவது ஓதுவார்களா? யாராவது ஓதுகிறார்களா? அல்லது குர்ஆன்ல விசேஷமான சில ஆயத்துகள் வரும்போதாவது எழுந்து நின்று குர்ஆனுக்கு மரியாதை செய்து யாராவது ஓதுகிறார்களா? இல்லை. ஆனால் சுபஹான மௌலித் ஓதுகின்ற நேரத்திலே, அஷ்ராக்கால் படிக்கின்ற நேரத்திலே எழுந்து நின்று அஷ்ராக்காலை படிக்கிறார்கள். காரணம் என்ன? அவர்களுடைய நம்பிக்கை என்ன தெரியுமா? அஷ்ராக்கால் ஓதுகின்ற நேரத்திலே, படிக்கின்ற நேரத்திலே அந்த சபைக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமூகம் அளிக்கிறார்கள் என்ற நம்பிக்கையோடு தான் அந்த அஷ்ராக்காலை படிக்கிறார்கள். அந்த அஷ்ராக்காலிலே என்ன வருகிறது? அந்த கஃபாருல் ஹதாயா, நீர்தான் பாவங்களை மன்னிக்கின்றவர். வத்துனூபில் மூபிகாத்தி, அழித்தொழிக்கக்கூடிய பாவங்களை மன்னிக்கின்றவர். அதாவது சாதாரண பாவம் அல்ல. மூபிகாத் என்ற பாவம் என்றால் என்ன தெரியுமா? மது அருந்துவது, விபச்சாரம் செய்வது, வட்டி எடுப்பது, கொள்ளையடிப்பது, கொலை செய்வது, அல்லாஹ்வுக்கு இணை கற்பிப்பது போன்ற பாவங்கள் தான் மூபிகாத் என்ற பாவம். அப்படியான பாவங்களையும் கூட நபியே நீ மன்னிக்கின்றவர் என்று இந்த வாசகங்களை அவர்கள் அஷ்ராக்காலிலே படிக்கின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்கின்றோம். சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், இன்னி அதூபு இலல்லாஹி குல்ல யௌமின் மிஅத்த மர்ரா ஃபதூபு இலைஹி. நான் ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்விடத்தில் 100 தடவை பாவ மன்னிப்பு தேடுகிறேன், நீங்களும் அவ்வாறே பாவ மன்னிப்பு தேடிக்கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அல்லாஹ்விடத்தில் அவர்கள், நபி அவர்கள் ஒவ்வொரு நாளும் 100 தடவை பாவ மன்னிப்பு தேடுவதாக அவர்களே நமக்கு சொல்கிறார்கள். ஆனா இந்த மௌலிதை ஓதுகின்றவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து பாவ மன்னிப்பு கேட்கின்றார்கள். இது எப்படி சாத்தியப்படும்? இது எப்படி அறிவுக்கு பொருந்தக்கூடியதாக இருந்து